ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து அடுத்தடுத்த ரொம்பவே சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது இன்னும் ஒரு சில நாட்களில் பிறக்க இருக்கக்கூடிய புதிய மாதமான செப்டம்பர் மாதத்திற்கான கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், அதன் அடிப்படையில் 12 ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான பலன்களை பெற காத்துட்ருக்காங்க அப்படின்றத பற்றியும் தான் தொடர்ச்சியாக பார்க்குறோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி. காலபுருஷ தத்துவத்தின்படி ஏழாவது ராசியாக இருக்கக்கூடியது துலாம் ராசி. இந்த துலாம் ராசியானது வருகின்ற செப்டம்பர் மாதத்திற்கான கிரக அமைப்புகளை எப்படி பெற்றிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்துல சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாருங்க. அதாவது தமிழ் மாதமான ஆவணி மற்றும் புரட்டாசி ஆகிய 2 மாதங்களை உள்ளடக்கியது தான் இந்த செப்டம்பர் மாதம். அப்படிப்பட்ட இந்த மாதத்துல என்ன மாதிரியான கிரக நிலைகள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில நிகழக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் தாங்க. இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே மாறக்கூடிய இடங்களை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 4 கிரகங்கள், அதாவது புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன், இந்த 4 கிரகங்களும் தான் மாத கிரகங்கள். அதாவது மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றக்கூடியது. அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 1/9/2024 அன்று அதிலிருந்து என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதம் சூரியனுடைய ஆட்சி பெற்ற மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் வந்து ஆட்சி பெற்று இருப்பார். இந்த தருணத்தில் சூரியனுடைய தாக்கம் எல்லா ராசிகளுக்குமே இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய தாக்கம் இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது சனி பார்த்தீங்கன்னா வக்கர நிலையில் வந்து இருக்கிறாரு. ஒருவேளை சனி வக்கரம் இல்லாமல் இருந்திருந்தார் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் தான் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏற்பட்டிருந்திருக்கும். ஆனால் இந்த இடத்துல சனி வக்கரமாக இருப்பது ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ வாங்க என்ன மாதிரியான கிரகநிலைகள் எல்லாம் இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா துலாம் ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தினுடைய 9வது மாதமான செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. கூடவே ராசிக்கு 2ஆம் இடத்துல, அதாவது கன்னி ராசியில சுக்கிரன் மற்றும் கேது பகவான் இணைந்து இருக்கிறாங்க. இதனோடு 7வது இடத்துல சனி, அதாவது கும்பத்துல வந்து சனி பகவான் வக்ர நிலையில வந்து காணப்படுறாருங்க. 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில ராகு பகவான் வந்து இருக்கிறாரு. கூடவே 10ல குரு பகவானுடைய சஞ்சாரமும் நிகழ்ந்திருக்கு. 11வது இடத்துல செவ்வாயினுடைய அமர்வும் 12வது இடத்துல சுக்கிரன் மற்றும் புதனுடைய இணைவும் இருக்குது. ஸோ இதுதான் மாதத்தினுடைய தொடக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளாக காணப்படுது. இந்த கிரக நிலைகளுடைய அடிப்படையில் தான் இந்த மாதத்திற்கான பலன்கள் அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுங்க.
அதுவும் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் யூகிக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களை கூட நமக்கு தெளிவுபடுத்துறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியதுன்னா அது ஜோதிடம் மட்டும்தான். அந்த வகையில் யாருக்கெல்லாம் ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்கோ அவங்களாம் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் ஜோதிடத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, துலாம் ராசி அன்பர்கள் இந்த மாதம் முழுவதும் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியும், மேலும் அவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு செலவுகள் நிறைந்த மாதமாகவே இருக்க போகுதுங்க. மேலும் உங்களுடைய வருமானம் நன்றாக இருக்கும். என்னதான் வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலுமே கூட அந்த வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய கவலையை வந்து அளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்ம கடினமாக உழைக்கக்கூடியவங்க தான் இந்த துலாம் ராசி என்பர்கள். அப்படிப்பட்ட உழைப்பாளிகள் உழைத்து சம்பாதித்த பணம் சேமிப்புக்கு உள்ளாகலை, அதை விட செலவுகள் தான் அதிகமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக மன வேதனை தான் அடையும். ஸோ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. இது தவிர உங்களுடைய உடல்நல பிரச்சனைகளிலும் நீங்கள் ரொம்பவே தீவிரமாக வந்து கவனத்தை வந்து எடுத்துக்கணும். ஆரோக்கியம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு ஒவ்வொரு பதிவுகளையும் நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கோம். ஸோ ஆரோக்கியத்தின் மீது மட்டும் எப்போவுமே எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே வந்து கொடுக்காதீங்க. உங்களால் முடியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துல இருந்து விலகிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நேரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சின்னதாக ஒரு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா கூட அதை நீங்கள் அசால்ட்டாக விட்டுறாமல் கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா உடல் நலத்தில் எல்லா பக்கங்களில் இருந்தும் உங்களுக்கு பிரச்சனைகளானது சூழ்ந்து வந்துடும். ஸோ உங்களால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிடும். சின்னதாக நம்ம செய்யக்கூடிய கவனக்குறைவுகள் கூட மிகப்பெரிய தீங்குகளை விளைவிக்கும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கோங்க. மேலும் துலாம் ராசி என்பர்களை பற்றி பார்க்கையில் கடினமான உழைப்பாளிங்க. அவங்க அவங்களுடைய சக்திக்கு மீறிய உழைப்புகளை வந்து செய்யக்கூடியவங்க. எவ்வளோ வேலை கொடுத்தாலும் செய்வாங்க அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய உழைப்பாளிகள்னால் அது துலாம் ராசி என்பர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட உங்களுக்கு தொழிலை பற்றி பேசையில் இந்த மாதம் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்குது. கவலைப்படாதீங்க, வேலையெல்லாம் நல்லாவே இருக்கும். அதே போல் கடினமான உழைப்புகளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி இருக்குது, அதனால் அதையும் பற்றி பயப்படாதீங்க. கடினமான உழைப்புகளுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு வேலை நிறைய இருக்குது. அதே போல் வேலையில் நல்ல ஒரு மாற்றம் செய்ய வேண்டிய நேரமும் இதுதாங்க. இப்போதைக்கு எந்த ஒரு புதிய மாற்றத்தையும் வந்து தவிர்த்துட்டு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலேயே இருங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். அதே போல் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு நீண்ட தூர பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். ஸோ இந்த பயணங்கள் அனைத்துமே உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். மேலும் புதிய தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கான அமைப்புகள் கூட இந்த மாதத்தில் உங்களுக்கு காத்துட்ருக்கு. அதாவது துலாம் ராசி என்பர்களுடைய எதிர்காலத்திலும் சரி உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில தான் இந்த தொழில்நுட்பங்கள் எல்லாமே இப்போ இருக்க போகுது.
ஒருவேளை அரசு துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் அதன் மூலமாக நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. உங்களுடைய காதல் உறவுகளில் மட்டும் கொஞ்சம் பதற்றமானது இருக்கும். சொல்லப்போனால் காதலர்களுக்கு இடையில மோதல்கள் கூட ஏற்படலாம். அது எல்லாத்துக்குமே காரணம் புரிதல் இல்லாமல் இருக்கிறது தான். ஸோ ஒருவரை ஒருவர் புரிந்துக்கிட்டு நல்லபடியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இருக்காது. இது போல் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் கூட புரிதல் இல்லாமல் ஒரு ஈகோ காரணமாக ஏற்படக்கூடிய மோதல்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல தாங்க திருமணமாகி இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களுக்கெல்லாம் உங்களுடைய திருமண வாழ்க்கையை பற்றி பார்க்கையில் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாரம் வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இந்த டென்ஷன் ஓரளவுக்கு உங்களுக்கு இருக்கும். கொஞ்ச காலத்துக்கு பிறகு, அதாவது ஒரு சில தினங்களுக்கு பிறகு ஓரளவுக்கு இந்த நிலைமைகள் எல்லாமே வந்து சீரடைய ஆரம்பிச்சிடுங்க. ஆனால் கடினமான சவால்களை எல்லாம் நீங்கள் வந்து எதிர்கொள்வீங்க. ஒருவேளை கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் நிறைய கடினமான உழைப்பை நீங்கள் போட தயாராக இருக்கணும். அப்போ தான் படிப்பில் முழுமையாக உங்களால் கவனம் செலுத்தி படிக்க வந்து முடியும். அப்போ தான் நல்ல ஒரு மதிப்பெண்களை உங்களால் வந்து பெற முடியும். ஸோ படிப்பில் முழுமையான கவனத்தை வந்து செலுத்திக்கோங்க. மேலும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி என்பர்களை உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் இந்த மாதத்தில் கண்டிப்பாக இருக்குங்க. இது வரைக்கும் அது இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். இது மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் திருப்தியோடு இருக்கக்கூடிய வகையில் உங்களுடைய தன்னம்பிக்கை வந்து அதிகமாக இருக்கிறதுல முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா எல்லா பணிகளையுமே உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவை வந்து பெற்று நீங்கள் செய்யக்கூடியது தான். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு குடும்பத்தாருடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் என்ன செஞ்சாலுமே கூட அவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு பெரிய அளவில் ஆதரவானது கிடைக்கும். இது வரைக்கும் இது போன்ற ஆதரவுகளை நீங்கள் இழந்திருந்தாலுமே கூட இந்த டைமில் அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்க. மேலும் இந்த மாதம் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கூட அடிக்கடி ஏற்படும். ஸோ அது உங்களுடைய சுப நிகழ்வுகளாக கூட இருக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனாக கூட இருக்கலாம். கண்டிப்பாக ஆனால் வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த டைமில் இருக்குது. மொத்தத்தில் துலாம் ராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒரு நல்ல ஒரு பலன்களை தான் வந்து பெற போகிறீங்க. ஆனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இந்த மாதம் என்னென்னா ஆரோக்கியம் தாங்க. சின்னதாக பாதிப்புகள் இருந்தால் கூட கண்டிப்பாக நீங்கள் மருத்துவர் அணுகி அதற்குரிய சிகிச்சைகளை எடுப்பது அவசியமானது. ஒருவேளை துலாம் ராசியை உடைய குழந்தைகள் உங்களுடைய வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்திலும் நல்ல ஒரு கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அவர்களுக்கு சின்ன பாதிப்புகள் கூட நிகழாமல் இருக்கிறது அவசியமானது. கிரக சூழ்நிலைகளின் அடிப்படையில் இந்த மாதம் உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருக்கணும், எந்த பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாரை உங்களுடைய இல்லத்தில் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய செல்வ செழிப்புகள் அனைத்துமே வந்து கிடைக்கும். கூடவே நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போக முடியும் அப்படின்னா கூட தாராளமாக போயிட்டு வரலாங்க, தவறு கிடையாது. இந்த மாதம் சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றத பற்றியும் என்ன விஷயங்களெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க.
இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது, இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு வந்து கொடுங்க. இது எங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். மேலும் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.